வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த பதிவில் இந்த ஒயர் கூட தான் எப்படி போட போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஒரு குட்டையான ஒயர் கூட, அதே போல் Boat model, இந்த Boat model base வரா மாதிரி, எல்லாத்துக்கும் ஷார்ப் எட்ஜ் தானே வரும், Boat model base வரா மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருந்தேன். பாருங்கள் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிசைன் கூட போடுறதுக்கு நான் இருபது ஒயரு நாலு அடியில் எடுத்து சுத்து ஒயரை பயன்படுத்தி பேஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், இருபது பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. ஸோ இருபது பூ பேசிக் not box not போட்டிருக்கேன். அப்புறம் அந்த முதல் ரன்னிங் ஒயர் இருக்கும்ல, முதல் லைன் மிடில் மிடில் ஒன், அது அடையாளத்துக்கு முடிச்சு போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கீழேயும் பாருங்கள், அதே இருபது பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது இருபது. இருபது பூ போட்டேன்னா அதுக்கப்புறம் பாருங்கள், மேலே ஒரு பூ குறைச்சி பதினெட்டு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ குறைச்சி, சரிங்களா? அதுக்கு அடுத்த லைன் வந்து என்னது, பதினாறு பூ, இன்னும் ஒரு பூ குறைச்சி பதினாறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அடுத்த லைன் இன்னும் ஒரு பூ குறைச்சி பதினாலு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. ஸோ பதினாலு பூ. இந்த மாதிரி அதே போல் இந்த சைடும் அதே மாதிரி பதி பதினெட்டு பதினாறு பதினாலு, நீ மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ குறைச்சி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி போடுறதுக்கு அது இந்த அடையாளம் தெரியறதுக்காக தான் இந்த நாட் பிடிச்சிருக்கேன். ஸோ இதுதான் பேஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் ஹைட்டு வளர்த்த போகிறோம். ஹைட்டு வளர்த்ததுக்கு இந்த ஒயரை பயன்படுத்த போகிறேன் நான். பயன்படுத்தி போடுறேன் பாருங்கள். இப்போ இதில் எங்கேயாச்சும் இங்கே லிங்க் பண்ண போகிறேன், இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்க. சொருவத்துக்கு ஒயர் விட்டு சுற்று ஒயரு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்.
பாருங்கள், அந்த கார்னர் வரும்போது இந்த ஒன்று ஒன்று குறைச்சோம்ல, அந்த இடத்துல இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி ஒயர் நிற்கும். இது வந்து ப்ளூ வந்து சுற்று ஒயர் தெரியுதுங்களா? மூணு இடம், ஒன்று ரெண்டு மூணு, மூணு இடம், ஒன்று ரெண்டு மூணு, தெரியுதுங்களா? இந்த இந்த இடத்துல இப்போ மூணு மூணு ஒயராக நமக்கு வரப்போகுது. ஸோ மூணு ஒயரை பயன்படுத்தி நம்ம ஆம்லா நாட்டு நெல்லிக்காய் முடிச்சு போட போகிறோம். ரன்னிங் ஒயரை இப்படி வச்சுட்டு இந்த பச்சை ஒயரை மேலே வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி. ஸோ மூணு ஒயர் சரியாக போச்சுங்களா? மூணு ஒயரை பயன்படுத்தி ஆம்லா நாட்டு போட போகிறோம். பாருங்கள். ஸோ இந்த ஒயர் இதுக்குள்ளே எடுத்து கொடுத்துன்னு இருக்கணும். மூணாவது ஒயரை ரெண்டு ஒயருக்குள்ளே கொடுத்துருக்கணும். நெல்லிக்காய் முடிச்சு போட தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் கற்றுக்கலாம். ஈஸி தான் உண்மையில். அவ்வளோதான். டைட் பண்ணி விட்டால் ஆம்லா நாட்டு கிடச்சிருக்கு. பாருங்கள், ஆம்லா நாட்டு கிடச்சிச்சு. இப்படி ஆம்லா நாட்டு வந்துச்சு. ஸோ ரெண்டாவது ஒயர் பாருங்கள், ரெண்டாவது இடத்துல பாருங்கள், கிராஸ் அது உட்காந்துட்டு இருக்கா ரெண்டு ஒயரு. நெல்லிக்காய் ரன்னிங் ஒயர் மூணாவது ஒயரை வச்சு மூணு ஒயரை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ரன்னிங் ஒயர் ப்ளூ ஒயர் முதல்ல லூப் எடுத்துக்கிட்டேன், ரெண்டாவது ஒயரை லூப் எடுத்துக்கிட்டேன், மூணாவது ஒயரை நல்லா இப்படி டைட்டாக சுற்றிக்கிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு ரெண்டாவது ஒயரை உள்ளே விட்டுட்டு ஒரு லூப்புக்குள்ளே, மூணாவது ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளே விடணும். ஸோ இதுதான் வந்து இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணிட்டோம்னா நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிரும். இப்போ கிடச்சிதுங்களா? இப்போ மூணாவது முடிச்சும் போட்டு கட்டுறோம் பாருங்கள் தெளிவாக. ஒரு ப்ளூ கலர் ஒயர் முதல்ல சுற்றிக்கிட்டேன் ரன்னிங் ஒயரை, அப்புறம் ரெண்டாவது ஒயரை எடுத்து வச்சுக்கிட்டேன், மூணாவது ஒயரை டைட்டாக சுற்றிட்டேன். ரன்னிங் ஒயரை முதல்ல மடிச்சுக்கிட்டேன், ரெண்டாவது ஒயரை முதல்ல ஒரு லூப்புக்குள்ளே விட்டுக்கிட்டேன், மூணாவது ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளே விட்டுக்கிறேன். ஸோ டைட் பண்ணோம்னா நெல்லிக்காய் முடிச்சு வந்துடும். பாருங்கள், இந்த கார்னரில் மூணு நெல்லிக்காய் முடிச்சு வந்துடும். அதே போல் நாலு கார்னர்லையும் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாலு கார்னரும் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது கார்னரும் இந்த போட்டு முடிச்சிட்டேன்.
ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. ஸோ நாலு கார்னரும் போட்டு முடிச்சாச்சு. நாலு கார்னரில் மூணு மூணு ஆம்லா நாட்டு நெல்லிக்காய் முடிச்சு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரன்னிங் இது பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இப்போ அப்படியே போட்டுகிட்டே வரேன்.
Boat.
பாருங்கள், போட்ட இடத்துக்கே வந்துட்டோம். ஜாயின் பண்ணி முதல் ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணி போட்டோம்ல அந்த இடத்துக்கே வந்துட்டோம். இப்போ நான் வந்து ஏணி பண்ணி முடிச்சு போட்டு இந்த லைனை முடிக்க போகிறேன். அடுத்த லைனை கொண்டு போகிறேன். ஸோ அதுக்கு இந்த முதல் முட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் ஒயரை லூப் மாதிரி பண்ணி இதில் வச்சுட்டு இந்த மேலே போகிற ஒயரை ஸோ முடிஞ்ச பாருங்கள், முதல் லைனும் முடிஞ்சிச்சு. ஏன் பண்ணி முடிச்சு போட்டு முடிச்சு. இப்போ அடுத்த லைன் பாருங்க, திருப்பி இந்த பக்கமாக கொண்டு வந்து இந்த ஒயரை திருப்பி இந்த பக்கமாக கொண்டு வந்து அடுத்த லைனை கொண்டு போகிறோம். சரிங்களா? ஒழுங்காக இது இந்த கார்னர் வரணும். இங்கே பாருடா, அதை ஆஃப் பண்ணுற.
பாரு பாரு பாரு.
இந்த மூணு நெல்லிக்காய் நாட்டு வருதுங்களா, திருப்பி இந்த இடத்துல நெல்லிக்காய் நாட்டு ரெண்டு வரும். இந்த கார்னரில் எல்லாம் நான் நாலு கார்னர் சேம் அதே மாதிரி பாருங்க. இந்த நெல்லிக்காய் நாட்டில் இப்படி கிராஸாக உக்காதுல, இந்த கிராஸாக இந்த மூணு ஒயரும் பயன்படுத்தி ரன்னிங் ஒயரு, இந்த கிராஸாக இருக்கிற ரெண்டு ஒயர்.
அதுக்கப்புறம் டெய்லி கால். அதுக்கப்புறம் டெய்லி கால்.
ஸோ மூணு ஒயரு பயன்படுத்தி திருப்பி நெல்லிக்காய் முடித்து அம்லா நாட்டு போட போகிறோம். ஸோ இப்போ ரெண்டு வரும், மூணு இருக்குல்ல, அந்த மூணு பயன்படுத்தி அந்த மூணு முதல் கிராஸ் நாட்டு பயன்படுத்தி போடும்போது ரெண்டு நெல்லிக்காய் நாட்டு நமக்கு கிடைக்கும்.
ஸோ டைட் பண்ணிட்டோம்னா நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிடும். பண்ணுங்களா? இன்னொன்று அடுத்தது பாருங்க, இந்த ரெண்டு ரெண்டு கிராஸாக இருக்கா, இது மூணு ஒயர் ஆச்சுங்களா? இந்த மூணு ஒயரை பயன்படுத்தி நம்ம போடலாம். இந்த மூணு ஒயர் பயன்படுத்தி இன்னொரு ஆம்பளை நாட்டு பாருங்கள். இது ரெண்டு கிராஸு, இது ரன்னிங் ஒயர். ரன்னிங் ஒயர் சுற்றிட்டு இந்த ஒரு ரெண்டு லூப்பு, மூணாவது இந்த ஒயர் எடுத்து டைட்டாக சுற்றிருக்கோம். ஒரு லூப்பு, அடுத்த ஒயரை ரெண்டு லூப்பு. ஸோ இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் மூணு பூ, இப்போ ரெண்டு பூவாக மாறும். முதல் சுற்றில் மூணு பூ வந்துச்சுங்களா, ரெண்டாவது சுற்றில் ரெண்டு பூ வரும். போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும். நாலு கார்னர்லேயும் ரெண்டு ரெண்டு நெல்லிக்காய் முடிச்சு வந்துடுச்சு. இப்போ அடுத்த ரோக்கு முதல் ரோவில் மூணு நெல்லிக்காய் நாட்டு, ரெண்டாவது ரோவில் ரெண்டு. ஸோ நாலு கார்னர்லேயும் வந்துச்சு. ஸோ இப்போ அடுத்த வரிசையில் ஒரு நெல்லிக்காய் நாட்டு வரும் பாருங்கள். இப்போ கார்னரு முதல் ரோவில் மூணு நெல்லிக்காய் நாட்டு, ஆம்பளை நாட்டு, ரெண்டாவது ரெண்டு ஒன்று. இப்போ சாதா நாட்டு வந்துச்சு பாருங்கள். எல்லாத்துல பாக்ஸ் நாட்டு. ஸோ இனிமேல் பாக்ஸ் நாட்டு நாலாவது லைனில் பாக்ஸ் நாட்டு வந்துச்சு. மூணு லைன் வரையும் இப்படி இது பார்க்குறதுக்கு வேறு மாதிரி டிசைனாக இருக்கும். கார்னர் வந்து ஷார்ப்பாக இல்லாமல் ஒரு போட் மாடலில் இருக்கும். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த குடை இவ்வளோ தான் வந்தது. இந்த ஒயருக்கு இவ்வளோ தொலைவு வந்தது. ஃபுல்லாக பின்னியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதனோட அவுட்லுக். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பாருங்கள் எத்தனை பூ வந்திருக்கு ஹைட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஒயர் வந்துச்சு. ரெண்டு ஒயர் மடித்து சொருவிட்டேன். ஸோ பன்னெண்டு ஹைட் வந்திருக்கு. ஒரு குட்டை உயரம், உயரம் வந்து குட்டையான ஒரு பேகு மாதிரி. இது இந்த பேக்கில் என்ன விசேஷம்னா, இந்த போட் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஷார்ப் எட்ஜ் வராமல் எண்டு வந்து போட் மாதிரி வந்திருக்கு பாருங்க. அதுதான் இந்த கூடையோட விசேஷம். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.